அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் இந்த வார ராசி பலன் ஜூலை மாதம் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை அன்று சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி. பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த ரெண்டு நாளில் கும்ப ராசியில் சந்திரன் இருக்கும்போது மேச ராசிக்காரர்களுக்கு பதினோராம் வீடு நல்ல லாபஸ்தானம், இரட்டிப்பு லாபம் கிடைக்கும், வெற்றி பெறும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கைகூடும், நினைத்த காரியங்கள் அற்புதமாக நடக்கும், நல்ல நாள், நன்மை வந்து சேரும். பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் அன்று சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது மேச ராசிக்காரர்களுக்கு அது பன்னிரெண்டாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த செலவுகள் சுப செலவாக, நல்ல செலவாக, தேவையான செலவுகளுக்கு பயன்படுத்தி கொள்வது நல்லது. இல்லை என்றால் வீண் விரயமாயிருச்சு அப்படிங்கிற ஒரு ஏமாற்றத்தை தரலாம். அதே நேரத்தில் ஒரு அலைச்சல் காரணமாக பல இடங்களுக்கு செல்ல வேண்டியது இருந்தாலும் ஒரு முக்கியமான தேவையான முக்கியமான ஒரு இடத்திற்கு பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வது நல்லது. இல்லைன்னால் ஒரு வீண் விரயம், வீண் அலைச்சல் என்கின்ற ஒரு குறைபாடு வரலாம். பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை, அஷ்டமி நவமி. இந்த நாட்களில் மேச ராசியில் ஜென்ம ராசியிலே சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது தான். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும், மனதில் நினைத்த காரியங்கள் நடக்கும், உள்ளம் உற்சாகமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும், பேரும் புகழும் கிடைக்கும், பெருமைக்குரிய நாளாக இருக்கும். வீடு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் மேசராசிக்கு risabam ராசியில் சந்திரன் வரும்போது ரெண்டாம் வீடு குடும்ப பாங்கான இடம், தனஸ்தான குடும்பஸ்தானத்தில் சந்திரன் வரும்போது வாக்குவாதங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். அது வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவு, முன்கோபம் இதெல்லாம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆகவே மேசராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் தொடக்கத்தில் திங்கள் செவ்வாய் போன்ற நாட்களும், மதிம நாட்கள் வெள்ளி சனி போன்ற நாட்களும் நல்ல நாட்களாக பயன்படுகிறது. risabam ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி. பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள். இந்த நாட்களில் கும்ப ராசியில் சந்திரன் வரும்போது risabam ராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடாக வருது, தொழில் ஸ்தானம். தொழிலில் நிறைய மாறுதல் நடக்கும், முன்னேற்றம் நடக்கும், புதிய தொழில் தொடங்குறது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கிறது, பதவி உயர்வு, இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல நாள், நன்மை வந்து சேரும். பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுபமுகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது risabam ராசிக்காரர்களுக்கு அது பதினோராம் வீடு லாபஸ்தானம். வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பாக இருக்கும். நல்ல புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இருக்கும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கும்.
நல்லதொரு நாளாக அமைகிறது. பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அஷ்டமி நவமி. இந்த நாட்களில் மேச ராசியில் சந்திரன் வரும்போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு அது பன்னிரெண்டாம் வீடாக வந்துடும். விரயஸ்தானம், செலவுகள் அதிகரிக்கும். அது வீண் விரயம் வீண் செலவு அப்படிங்கிற அளவுக்கு போகாமல் ஒரு பயனுள்ள சுப செலவாக மாற்றிக்கிறது நல்லது. அதே கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க்கு, இதெல்லாம் வேலை பளு காரணமாக இருக்கும். அந்த அலைச்சல் வந்து ஒரு வீண் அலைச்சலாக, ஏமாற்றத்தை தருகிற அலைச்சலாக வராமல் பயனுள்ள வகையில் திட்டமிட்டு சரியான நேரத்துக்கு சென்று அந்த காரியங்களை வெற்றிகரமாக முடித்து திரும்புவது நல்லது. ஆகவே வீண் விரயங்களும் வீண் அலைச்சலும் தவிர்க்கப்பட வேண்டும். பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ரிஷபராசியிலேயே சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது. தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், வீட்டில் மகிழ்ச்சி நிலவும், பல இடங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அமையும், சந்தோஷத்தை கொடுக்கும், வாகன யோகம் இருக்குது, நல்ல நாள், நன்மை வந்து சேரும். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் மற்றும் ஞாயிறு போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி, பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்களில் கும்பராசியில் சந்திரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வருது. கொஞ்சம் வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி போகும், வாய்ப்புகள் தள்ளி போகும். இருந்தாலும் தன்னுடைய உழைப்பை நம்பி அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காம உழைப்பை நம்பினால் வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ளலாம். டென்ஷன் படபடப்பு வேண்டாம், பொறுமை முக்கியம். இன்றைக்கி செய்கிற முயற்சியில் நாளைக்கு அது வெற்றியாக பயன்படுங்கிற அடிப்படையில் முயற்சிகளை, விடாமுயற்சிகளை தொடர்ந்து பணியாற்றி வருவது நல்லது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடாக வருது. தொழில் ஸ்தானம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் பெருகும், நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும், வியாபாரம் வெற்றி பெறும், நல்ல பயனுள்ள முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அஷ்டமி நவமி. இந்த நாட்களில் மேச ராசியில் சந்திரன் வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு அது பதினோராம் வீடு லாபஸ்தானமாக வர்றதுனால பேரும் புகழும் கிடைக்கும். வீடு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும், பெருமைக்குரிய நாளாக இருக்கும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், நல்லதொரு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும், இரட்டிப்பு லாபம் கிடைக்கும், நல்ல நாள், நன்மை வந்து சேரும். பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் விரயஸ்தானமாக இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கும். அதை கட்டுப்பாடு சிக்கனமாக திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. இல்லை என்றால் வீண் அலைய அலைச்சல், வீண் செலவு, வீண் விரயம் அப்படிங்கிற ஒரு ஏமாற்றத்தை தரலாம். பல இடங்களுக்கு செல்லக்கூடிய வேலை பளு காரணமாக செல்லும்போது கொஞ்சம் ஏமாற்றம் வராமல் சரியான நேரத்துக்கு சென்று ஆக்கப்பூர்வமாக முயற்சி செய்து அதை வெற்றிகரமாக மாற்றிக்கிற முயற்சியில் இருப்பது நல்லது. இல்லை என்றால் வீண் அலைச்சல் என்கின்ற நிலைப்பாடு வரலாம். ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மத்தியம நாட்கள், அதாவது புதன், வியாழன், வெள்ளி, சனி இது போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக, பயனுள்ள நாட்களாக அமைகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி, பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள். இந்த நாட்களில் கும்பராசியில் சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடு சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பம், மன சோர்வுகள் உண்டாகும். ஆகவே மனக்கவலைகளிலிருந்து விடுபட்டு மன உறுதியோடு பயணிப்பது நல்லது. பொறுமை முக்கியம், டென்ஷன் படபடப்பு வேண்டாம். பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இருக்கும். வரக்கூடிய வாய்ப்புகள் தள்ளி போகும். அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பங்கள்லாம் அடையாமல் ஒரு புத்திசாலித்தனமாக சிந்தித்து பொறுமையாக நிதானமாக கடந்து செல்வது நல்லது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு கணிசமாக வெற்றி பெறக்கூடிய நாளாகத்தான் இருக்கும். மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று அஷ்டமி நவமி. இந்த நாட்களில் மேச ராசியில் சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடு, தொழில்ஸ்தானம். தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அலுவலக பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறும். பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ரிஷப ராசிக்கு சந்திரன் வரும்போது கடகராசிக்காரர்களுக்கு அது பதினோராம் வீடாக வருது, லாபஸ்தானம். வெற்றி மேல் வெற்றியும் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கைகூடும். பல இடங்களுக்கு நினைத்த காரியங்களுக்கு நினைத்த இடத்திற்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை அமையும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள் வெற்றி பெறும். நல்ல நாள், நன்மை வந்து சேரும். ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஆரம்பத்தில் கொஞ்சம் த தொடக்கத்தில் கொஞ்சம் தடுமாற்றமும் பதட்டமும் இருந்தாலும் மதிம நாட்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக, வெற்றிகரமான நாட்களாக அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி, பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்களில் கும்பராசியில் சந்திரன் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடு. வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும்.
கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. எல்லோரும் ஒற்றுமை உணர்வோடு வெற்றி பெறக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் பிறக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடாக வருது. சந்திராஷ்டம நாளாக இருக்குது. கொஞ்சம் மன சோர்வுகள் உண்டாகும், மனக்கவலைகள் வந்து போகும். ஆகவே புத்திசாலித்தனமாக சிந்தித்து அமைதியாக மௌனமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. பொறுமை முக்கியம். பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை, அன்று அஷ்டமி நவமி. இந்த நாட்களில் மேச ராசியில் சந்திரன் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் அதிர்ஷ்டத்தையெல்லாம் எதிர்பார்க்காம உழைப்பை அதிகப்படுத்தி விடாமுயற்சியை அதிகப்படுத்தி வரக்கூடிய வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள். இந்த நாட்களில் ரிஷப ராசியில் சந்திரன் வரும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது பத்தாம் வீடாக வர்றதுனால தொழிலில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். நல்ல நாள், நன்மைகள் வந்து சேரும், வெற்றி பெறும், இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். தொழிலில் நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பயணங்கள் பிரயாணங்கள் வெற்றி பெறும். நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வார தொடக்கத்தில் திங்கள் செவ்வாய் பதினாலு பதினஞ்சு போன்ற நாட்களும், இந்த வாரத்தினுடைய இறுதி நாட்களான இருபதாம் தேதி ஞாயிறு போன்ற நாட்களும் நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி. பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்களில் கும்ப ராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வருது. எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும் எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய நாளாக அமையும். உங்களுடைய தனிப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறும். உடல் ஆரோக்கியம் பெறும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல நாள், நன்மை வந்து சேரும். பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நல்லதொரு முன்னேற்றத்தை காணக்கூடிய நாளாக இருக்கும். பண வருமானம் பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாட்களில் அஷ்டமி நவமி. மேச ராசியில் சந்திரன் இருக்கும்போது இந்த நாட்களில் kanni ராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடாக வர்றதுனால சந்திராஷ்டம நாளாக இருக்குது. மன சோர்வுகளும் மனக்கவலைகளும் வந்து போகும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து போகும். அதை கண்டு பதட்டப்படாமல் படபடக்கு மனக்குழப்பம் இது போன்ற எண்ணங்களில் மனதை ஆள்படுத்தி கவலை கொள்ளாமல் பொறுமையாக நிதானமாக மன உறுதியோடு அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. மனதில் உறுதி தேவை. பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள். இந்த நாட்களில் ரிஷபராசியில் சந்திரன் வரும்போது kanni ராசிக்காரர்களுக்கு அது ஒன்பதாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இருக்கும். பயணங்களில் கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. தந்தையோடு கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் வாய்ப்புகள்லாம் தள்ளி போகும். அதனால் அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிற மன வருத்தம் மனக்கவலைகள் அடையாமல் உழைப்பை நம்பினால் வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ளலாம். இன்றைய முயற்சி நாளைய வெற்றியாக மாறும். ஆகவே kanni ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இது போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக பயனுள்ள நாட்களாக அமைகிறது. thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி, பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்களில் கும்ப ராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீடாக இருக்குது. கொஞ்சம் மன அழுத்தமான மன சோர்வை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். மனக்கவலைகள் வந்து போகும். ஆகவே மனக்கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் அன்றைய நாள்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக மனதை வைத்துக் கொள்வது நல்லது. குழப்பம் அடைய வேண்டாம். மற்றபடி பதினாறாம் தேதி புதன்கிழமை சுப முகூர்த்த நாள் சஷ்டி, பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக பாடுபட்டு வெற்றியை பெறக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் தனிப்பட்ட முயற்சிகள் வெற்றி அடையும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் கரையும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் பெருகும், நல்ல நாள் நன்மை வந்து சேரும். பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அஷ்டமி நவமி. இந்த நாட்களில் மேச ராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வர்றதுனால வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். சொந்த பந்தங்களினுடைய பாராட்டு கிடைக்கும். மக்கள் தொடர்பு அதிகரிக்கும். நிலம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். கூட்டு தொழில் சிறக்கும். பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க. பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ரிஷப ராசியில் சந்திரன் வரும்போது thulaam ராசிக்காரர்களுக்கு அது எட்டாம் வீடாக வர்றதுனால சந்திராஷ்டம நாளாக இருக்குது. மனசோர்வும் மனக்கவலைகளும் வந்து போகும். ஆகவே சந்தோஷத்துக்கு நீங்கள் இடமளிக்காமல் மனதை குழப்பி கவலைகளுக்கு ஆட்படுத்தி கொள்ள வேண்டாம். பயணங்களில் கொஞ்சம் அதிக அக்கறையும் கவனமும் செலுத்தி சென்று வருவது நல்லது. திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. பொறுமை முக்கியம். மனசோர்வு ஏற்படாமல் மனக்கவலைகளுக்கு இடம் கொடுக்காமல் அமைதியாக நிதானமாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது.
ஆகவே thulaam ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதியம நாட்கள் புதன், வியாழன், வெள்ளி, சனி போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக, பயனுள்ள நாட்களாக அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி. பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்களில் கும்ப ராசியில் சந்திரன் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக பாடுபடக்கூடிய நாளாக இருக்கும். சிறு சிறு தடைகள், தாமதங்கள், இடையூறுகள் வரலாம். சரியான நேரத்திற்கு திட்டமிட்டு பயணித்து வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. சிறு சிறு இடையூறுகள் வந்தாலும் அதற்குரிய காரண காரியத்தை தெரிந்து அதை உடனடியாக சரி செய்து வெற்றி பெறுவது முக்கியம். டென்ஷன் படபடப்பு வேண்டாம். விடாமுயற்சி வெற்றி தரும். பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்கள் மீன ராசியில் சந்திரன் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வர்றதுனால மன அழுத்தமான நாளாக இருக்கும். ஆகவே மன கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். எதிர்காலத்தை பற்றி நிறைய சிந்திச்சு அதை டென்ஷன் படபடப்பு ஏற்படுத்தி கொள்ளாமல் எளிதாக, இயல்பாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. கவலைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாட்கள் அஷ்டமி நவமி. மேச ராசியில் சந்திரன் இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் போராடி வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். இதனால் எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் கரையும், நிலம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும், அலுவலக பணி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் பெறும், வியாபாரம் வெற்றி பெறும். பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ரிஷப ராசியில் சந்திரன் வரும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அது ஏழாம் வீடாக வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். வீட்டில் கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும், கூட்டு தொழில் சிறக்கும், பார்ட்னர்ஷிப் கை கொடுப்பாங்க, நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க, மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு சென்று வரக்கூடிய சூழ்நிலை அமையும், வாகன யோகம் இருக்குது, பயணங்கள் வெற்றி பெறும். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதிய நாட்கள் வெள்ளிக்கிழமை நாள், பிறகு சனிக்கிழமை நாள், ஞாயிற்றுக்கிழமை நாள், இது போன்ற நாட்கள் நல்ல நாட்களாக பயனுள்ள நாட்களாக அமைகிறது. thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கக்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி. பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள். இந்த நாட்களில் கும்ப ராசியில் சந்திரன் இருக்கும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்லதொரு முன்னேற்றமும் வெற்றியும் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் எளிதாக நடக்கும். எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறக்கூடிய நல்ல நாள், நன்மை வந்து சேரும். பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். சிறு சிறு இடையூறுகள், தடைகள், தாமதங்கள் வரும். அதை தெரிந்து சரி செய்து ஒரு விடாமுயற்சியால் வெற்றிகளை தக்க வைத்து கொள்வதற்கு கொஞ்சம் பாடுபட்டால் போதும். பொறுமை முக்கியம். டென்ஷன் படபடப்பு வேண்டாம். பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அஷ்டமி நவமி. இந்த நாட்களில் மேச ராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வர்றதுனால கொஞ்சம் மன அழுத்தமான நா நாளாக இருக்கும். மனக்கவலைகள் வந்து போகும். ஆகவே மன உறுதியோடு அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. எதை செய்தாலும் கொஞ்சம் ஆர்வத்தோடு, பிரியத்தோடு, மகிழ்ச்சியாக அந்த நாட்களை கடந்து சென்றால் போதுமானதாக இருக்கும். பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ரிஷப ராசியில் சந்திரன் வரும்போது thanusu ராசிக்காரர்களுக்கு அது ஆறாம் வீடாக வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றம் கிட்டும். தனிப்பட்ட முறையில் போராடி வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் கரையும், உடல் ஆரோக்கியம் பெறும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல நாள், நன்மை வந்து சேரும். ஆகவே thanusu ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் திங்கள் செவ்வாய் போன்ற நாட்களும் ஞாயிறு போன்ற நாட்களும் நல்ல நாட்களாக, பயனுள்ள நாட்களாக அமைகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி. பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்களில் கும்ப ராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்கு அது இரண்டாம் வீடு. வீட்டில் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. முன்கோபப்பட வேண்டாம். சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்போது சந்திரன் இருக்கும்போது கொஞ்சம் அமைதியாக நிதானமாக இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால நல்ல நாள், நன்மை வந்து சேரும். பேரும் புகழும் கிடைக்கும். பெருமைக்குரிய நாளாக இருக்கும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய நாளாக அமையும். பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அஷ்டமி நவமி. இந்த நாட்களில் மேச ராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது நான்காம் வீடாக வர்றதுனால வெற்றிக்காக கடுமையாக உழைக்க வேண்டிய நாளாக இருக்கும். கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்படும். சிறு சிறு தோல்விகளை கண்டு பின்வாங்காமல் விடாமுயற்சியால் வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. டென்ஷன் படபடப்பு வேண்டாம். பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ரிஷப ராசியில் சந்திரன் வரும்போது மகர ராசிக்காரர்களுக்கு அது ஐந்தாம் வீடாக வர்றதுனால மன அழுத்தமான நாளாக இருக்கும். மனக்கவலைகள் வந்து போகும். மன சோர்வு இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம மனதில் உறுதி தேவை. பயணங்களில் பிரயாணங்களில் செல்லும்போது வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக சென்று வருவது நல்லது. மனக்கவலைகளோடு மனக்குழப்பமாக சென்று வராமல் தெளிவாக அந்த நாட்களை கடந்து செல்வது நல்லது. பொறுமை முக்கியம். ஆகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதியம நாட்கள் புதன் வியாழன் போன்ற நாட்கள் நல்ல சிறப்பான நாட்களாக அமைகிறது.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி. பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாள். இந்த நாட்களில் கும்ப ராசியில் சந்திரன் வரும்போது, ஜென்ம ராசியில் சந்திரன் இருக்கும்போது நல்லது தான். உடல் ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம், தேக ஆரோக்கியம் கிட்டும். மனதில் நினைத்த காரியங்கள் நடக்கும். மனசு சுறுசுறுப்பாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். நல்ல நாள், நன்மை வந்து சேரும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு அது இரண்டாம் வீடாக வருது. தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்போது வீட்டில் சிறு சிறு வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. யாரிடம் பேசினாலும் அமைதியாக, அன்பாக, பொறுமையாக பேசுவது நல்லது. கோபத்துக்கு இடம் கொடுக்க வேண்டாம். சண்டை சச்சரவுகள், வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட்டு டென்ஷன் படபடப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். அமைதியும் பொறுமையும் தேவை. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும். பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாட்கள் அஷ்டமி நவமி. மேச ராசியில் சந்திரன் வரும்போது கும்பராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடு. வெற்றி மேல் வெற்றியும் பேரும் புகழும் பெருமைக்குரிய நாளாக இருக்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றி பெறும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் வெற்றி பெறும். நல்ல நாள், நன்மை வந்து சேரும். பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ரிஷப ராசியில் சந்திரன் வரும்போது அது நான்காம் வீடாக வருது. கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இடையூறுகளும் தடைகளும் தாமதமும் ஏற்படலாம். அதனால் உரிய காரண காரியத்தை எல்லாம் தெரிந்து முன்கூட்டியே கொஞ்சம் உஷார் நிலையில் சுறுசுறுப்பாக விடாமுயற்சியால் முயற்சி செய்து வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனம் தேவை. சரியான நேரத்திற்கு சென்று வருவது நல்லது. பொறுமை முக்கியம். ஆகவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள் செவ்வாய் போன்ற நாட்களும் வெள்ளி சனி போன்ற நாட்களும் நல்ல நாட்களாக, பயனுள்ள நாட்களாக அமைகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சதுர்த்தி. பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாட்களில் கும்ப ராசியில் சந்திரன் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு அது பன்னிரெண்டாம் வீடாக வருது. விரயஸ்தானம், செலவுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் சிக்கனமாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத செலவுகள் ஏற்பட்டு வீண் விரயத்தை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் அலைச்சல் காரணமாக பல இடங்களுக்கு சென்றாலும் முக்கியமான முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. தேவையான உழைப்பை கொடுத்து அது வீண் அலைச்சல் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. மற்றபடி பதினாறாம் தேதி புதன்கிழமை நாள் சுப முகூர்த்த நாள் சஷ்டி. பதினேழாம் தேதி வியாழக்கிழமை நாள் ஆடி மாதம் துவங்குது. இந்த நாட்களில் மீன ராசியில் சந்திரன் வரும்போது ஜென்ம ராசியில் சந்திரன் வர்றது ரொம்ப நல்லது தான். தேக ஆரோக்கியம், தெய்வீக அனுகூலம் கிட்டும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உள்ளம் சுறுசுறுப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல நாள் நன்மை வந்து சேரும். பண வருமானம், பொருளாதார முன்னேற்றமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பிறகு பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள், பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை, அஷ்டமி நவமி. இந்த நாட்களில் மேச ராசியில் சந்திரன் வரும்போது ரெண்டாம் வீடாக வருது. வீட்டில் அமைதியும் டென்ஷன் படபடப்பு இல்லாமல் இருப்பது நல்லது. யாரிடமும் அன்பாக பேசுவது, சண்டை சச்சரவுகளுக்கு இடம் கொடுக்காம கோவப்படாமல் முன்கோவப்படாமல் இருப்பது நல்லது. மௌனம் வெற்றிக்கு வழிவகுக்கும், பொறுமை தேவை. பிறகு இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் ரிஷப ராசியில் சந்திரன் வரும்போது மீன ராசிக்காரர்களுக்கு அது மூன்றாம் வீடாக வர்றதுனால வெற்றி மேல் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும். பேரும் புகழும் கிடைக்கும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிட்டும். மனதுக்கு பிடித்த பல இடங்களுக்கு, சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அமையும். அலுவலக பணி ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நடக்கும். நீண்ட நாள் எண்ணங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறும். நல்ல நாள் நன்மை வந்து சேரும். ஆகவே மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மதியம நாட்கள் புதன், வியாழன் போன்ற நாட்களும் ஞாயிறு போன்ற நாட்களும் நல்ல நாட்களாக, பயனுள்ள நாட்களாக அமைகிறது. குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். வார ராசி பலனை கேட்டு பயனடையுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.